Paris Olympic badminton league போட்டியில் இந்திய வீராங்கனை பி வி சிந்து வெற்றி பெற்றிருக்கிறார். இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். முதல் போட்டியில் மாலத்தீவு வீராங்கனை ஃபாத்திமா நபாகாவை வீழ்த்தி பி வி சிந்து வெற்றி பெற்றிருக்கிறார். இருபத்தி ஒன்றுக்கு ஒன்பது, இருபத்தி ஒன்றுக்கு ஆறு என்ற புள்ளி கணக்கில் வெற்றி பெற்று பி வி சிந்து அசத்தியிருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு நம்முடன் இணைகிறார் செய்தியாளர் முத்துக்குமார். வணக்கம் முத்துக்குமார், உங்களுடைய கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். நடைபெற்று வரக்கூடிய பாரிஸ் ஒலிம்பிக் தொடரில் பேட்மிண்டன் வீராங்கனை பி வி சிந்து தற்பொழுது தனது முதல் வெற்றியை பதிவு செய்து இந்த ஒலிம்பிக் தொடரை வெற்றியுடன் தொடங்கியிருக்கிறார். பாரிஸ் ஒலிம்பிக் போட்டி என்பது நேற்று முன்தினம் துவங்கியது. இந்த நிலையில் போட்டிகள் வந்து என்பது தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. இந்த சூழ்நிலையில் நேற்றைய தினத்தை பொறுத்த வரைக்குமே இந்தியாவை பொறுத்த வரைக்குமே துப்பாக்கி சுடுதலிலும் முதல் நாளான இருபத்தி அஞ்சாம் தேதி வில்வித்தை போட்டியிலும் வெற்றி பெற்றனர். இந்த நிலையில் இன்று பேட்மிண்டன் போட்டி என்பது இன்று பன்னிரண்டு ஐம்பது மணிக்கு சரியாக இந்திய நேரப்படி பன்னிரண்டு ஐம்பது மணிக்கு நடைபெற தொடங்கியது. இந்த போட்டியில் மாலத்தீவு வீராங்கனை பாத்திமாவுடன் இந்திய வீராங்கனை பி வி சிந்து மோதினார். குறிப்பாக குரூப் சுற்றில் மோதிய P V Sindhu group M சுற்று எம் பிரிவில் இடம் பெற்றிருந்தார். இந்த நிலையில் ஒலிம்பிக் தொடரில் பேட்மிண்டன் ஒற்றையர் பிரிவின் குரூப் சுற்றில் மாலத்தீவு அணி வீராங்கனை பாத்திமா பாத்திமாவுக்கு எதிரான ஆட்டத்தில் தனது தனது ஆட்டத்தை தொடங்கினார். ஆட்டம் தொடங்கிய முதலிருந்தே விறுவிறுப்பாக ஆடினார். குறிப்பாக பி வி சிந்துவை பொறுத்த வரைக்குமே எப்பொழுதுமே ஆட்டம் துவங்கும் போது எதிரணியை வீழ்த்துவதற்காக ஒரு யூகம் வகுப்பார். குறிப்பாக எதிரணி வீரரை எழும்ப விட, அதாவது அவருடைய அதிரடியை வெளிப்படுத்தாத அளவுக்கு தற்போது இவரே அதிரடியை காட்டுவார். அந்த அடிப்படையில் இந்த ஆட்டமும் அதே போலதான் இருந்தது. அதன் அடிப்படையில் தற்பொழுது பி வி சிந்து தன்னுடைய முதல் செட்டை இருபத்தி ஒண்ணுக்கு ஒன்பது என்ற செட் கணக்கில் கைப்பற்றினார். அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற இரண்டாவது செட்டிலும் பி வி சிந்துவின் ஆதிக்கம் என்பது தொடர்ந்தது. அந்த செட்டிலும் இருபத்தி ஒண்ணுக்கு ஆறு என்ற கணக்கில் மாலத்தீவு வீராங்கனை வீழ்த்தினார். இறுதியில் பி வி சிந்து இருபத்தி ஒண்ணுக்கு ஒன்பது, இருபத்தி ஒண்ணுக்கு ஆறு என்ற நேர் செட் நேர் செட் கணக்கில் வெற்றி பெற்று இந்த ஒலிம்பிக் தொடரின் முதல் வெற்றியை பதிவு செய்து வெற்றியுடன் தனது தொடரை தொடங்கியிருக்கிறார். தற்பொழுது வெற்றி பெற்ற பி வி சிந்து அடுத்த சுற்றில் மோத இருக்கிறார். பேட்மிண்டனை பொறுத்த வரைக்குமே அடுத்த சுற்றை பொறுத்த வரைக்குமே பலம் வாய்ந்த வீராங்கனையாக தான் பார்க்கப்படும். தற்பொழுது முதல் வெற்றியை பதிவு செய்த பி வி சிந்து அடுத்தடுத்த போட்டிகளில் சவாலான மிகவும் சவாலான போட்டிகள் என்பது காத்திருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்க ஒன்றாகும்.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி முத்துக்குமார்.